Hello friends, how do you all? இன்றைக்கி வந்துட்டு உங்கள் கூட நிறைய விஷயத்த ஷேர் பண்ண போகிறேன். கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இந்த ஸ்பைஸ் ரேக் தான் நான் வாங்கியிருந்தேன். மீஷோவில் 510க்கு வாங்கியிருந்தேன். இது எல்லாமே வந்து அயனில் கொடுத்துருக்காங்க. இந்த டூல்ஸ் வந்துட்டு நம்ம தான் செட் பண்ணிக்கணும். புக் ஸ்டாக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்பைஸ் ரேக்காகவும் யூஸ் பண்ணலாம். பட் வந்துட்டு நடுவில் கேப் இருக்கிறதுனால ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஐடியா கொடுத்துருந்தாரு. என்னென்னா, சென்டரில் கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பில் வந்துட்டு கார்ட்போர்ட் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கரெக்டாக இந்த சைஸ்க்கு வந்துட்டு கட் பண்ணி மேலே வந்து போட்டுட்டோன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு சரி இதை அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு வந்து கிச்சனில் நிறைய ஸ்பேஸ் இருக்கணும். பொதுவாக வந்துட்டு நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரேக் ஃபுல்லாக ஸ்பைஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு ரேக்கில் வந்துட்டு நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற எல்லா பாத்திரமும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு கபோர்டு தான். அதுவும் வந்துட்டு ஒரு சைட் ரெண்டு பக்கமும் கேப் விட்டு வச்சுருக்கிறதுனால எனக்கு வந்துட்டு கபோர்டு இஷ்யூ இங்கே நிறையவே இருக்குது. சரி, அதனால தான் இதை வந்துட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஈஸியாக இதை வந்து செட் பண்ணிடலாம். பட் இங்கே இந்த எட்ஜஸில் கொடுத்துருக்குற இந்த பழுப்பு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணி டைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு வெளியில் வந்துடுது. ஒரு பக்கம் இந்த மாதிரி நான் எடுத்து வச்சு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ கீழவே வச்சு அரேஞ்ச் பண்ணி அரேஞ்ச் பண்ணி மேலே வந்துட்டு ப்ரெஸ் பண்ணி ஈஸியாக பண்ணிட்டேன். இப்போ ஓவரால் இப்படி தான் இருக்குது. ஸ்பைஸ் ரேக்ஸில் எல்லா ஸ்பைஸ் ஐட்டம்ஸும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே ஜஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணல. இன்றைக்கி வந்துட்டு ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்கும் சாமி வரும், ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சைடு தான் வந்திருக்கு. சாமி வர்றதுனால மிட் நைட்டே சொன்னாங்க. லேடிஸ்க்கு இருக்கிற மேஜர் ப்ராப்ளமே பீரியட்ஸ் டைம் தான். ஸோ அதில் தான் நான் மாட்டிக்கிட்டேன். பட் இருந்தாலும் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆர்த்தி கொடுத்தாரு. பவந்த் குட்டிக்கு இந்த ட்ரம்ஸு அங்கே வந்துட்டு எல்லோரும் தூக்கி மேலே பாப்பாவை கொடுத்தாங்க.
ரொம்ப பயந்துட்டு பேசவே இல்லை, இறங்கி வந்துட்டா. ரொம்ப டெக்கரேஷன்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க இந்த டைமுக்கு. மாரியம்மன் கோவிலில் கூழ் ஊற்றுற ஃபெஸ்டிவல் வந்துட்டு வாரம் வாரம் இங்கே போயிட்டே தான் இருக்கும். ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை சாமி வருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது போல தான் இன்றைக்கி வந்துச்சு. சூப்பராக வந்துட்டு டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெண்ட் வீட்டிலேருந்து நிறைய நாவல் பழம் கொடுத்துருந்தாங்க. சரி, அது வந்துட்டு நம்ம ஒரே நாளில் காலி பண்ண முடியாது. அதனால நான் இதை வந்துட்டு ஒரு ஜாம் போல் செஞ்சிடலாம். செஞ்சிட்டோம் அப்படின்னா பவந்து குட்டியும் ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்ட்டு சாப்பிட்டுக்குவா. இதில் வந்துட்டு நாட்டுப்பழம் அப்படிங்கிறதுனால ரொம்ப துவர்ப்பு தன்மை அதிகமாக இருந்துச்சு. ஸ்வீட் வந்துட்டு ஃபஸ்ட்டு போட்ட சுகர் பத்தவே இல்லை. சரி, அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் சேர்த்தேன். நாவல் பழத்திற்கு இயற்கையாகவே ஒரு துவர்ப்பு தன்மை இருக்கிறதுனால சாப்பிடும்போது அந்த ஸ்வீட் வந்துட்டு நமக்கு அவ்வளோவா தெரியல. இதை வந்து ஜாம் போல் செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா ப்ரெட்டு இல்லை பிஸ்கெட் எது கூட வேணாலும் பாப்பா வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டுக்குவா. ஃபஸ்ட்டு இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நாவல் பழத்தை ஃபஸ்ட்டு தண்ணி போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். ஒரு 2-3 வாட்டி நல்லா மண்ணெல்லாம் இருக்கும், அலசி எடுத்துக்கோங்க. பச்சை பச்சையாக இருக்கிற காயாக இருக்கிற இதெல்லாம் வந்து எடுத்து கீழே போட்டுடலாம். இது போல் பழமாக இருக்கிறது மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். 2-3 முறை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு தண்ணியெலாம் இல்லாமல் நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 2-3 முறை நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா நாவல் பழம் வந்துட்டு பார்க்கவே நல்லா பிங்கிஷாக சூப்பராக இருந்தது. கொஞ்சம் உடஞ்ச பழம் வேஸ்டேஜு அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து தூரம் போட்டுருங்க. இப்போ அளவாக தண்ணி வச்சுக்கோங்க, முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். எல்லா நாவல் பழத்தையும் இந்த பாத்திரத்தில் சேர்த்துருங்க. இந்த ஜாம் ரொம்ப ஈஸி தான், சிம்பிளாகவே செஞ்சிடலாம். இதில் ஒரே ஒரு ப்ராசஸ் மட்டும்தான் நமக்கு கஷ்டமாக தெரியும். அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாவல் பழத்தை வந்துட்டு தண்ணியில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு கொஞ்சமாக நல்லா ஹீட் வந்துட்டு தணிஞ்சதும் இந்த நாவல் பழத்தை பழப்பகுதி மட்டும் எடுத்துகிட்டு கொட்டையை வந்து தள்ளி வச்சுருங்க. அந்த ப்ராசஸ்க்கு தான் எனக்கு வந்து 20 மினிட்ஸ் ஆச்சு.
அப்புறம் நான் பண்ண இன்னொரு மிஸ்டேக் வந்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. இந்த பாத்திரத்தில் கரெக்டாக தான் இருந்துச்சு. பட் இது நல்லா வெந்து வந்ததும் இப்போ பாருங்கள், நல்லா மேலே எழும்பி வந்துடுச்சு. இது போல் நல்லா மேலே வந்துடவே தான் இன்னும் பாத்திரம் வந்து பெரிய பாத்திரம் வச்சுருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. இப்போ இது எல்லாமே நாவல் பழத்தில் இருக்கிற தண்ணியை வந்து ட்ரைன் பண்ணி எடுத்துக்கணும். நமக்கு தண்ணி தேவைப்படாது. பட் இந்த தண்ணியை வெயிட்டேஜில் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இதை அரைச்சிட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ அப்போ தண்ணி தேவைப்படும் அரைக்கிறதுக்கு. அப்போ இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி வந்துட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது போல் நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம பீல் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு வந்துடும். இல்லாட்டி நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து நாவல் பழத்தை கட் பண்ணிவிட்டு கொட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு செய்யணுன்னாலும் செஞ்சுக்கோங்க. இந்த ப்ராசஸ் எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்படி செஞ்சுருக்கேன். இதை கொஞ்சமாக ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு கையாலேயே நீங்கள் இந்த பழத்தோட சதை பகுதி மட்டும் எடுத்துக்கோங்க. கொட்டையை வந்துட்டு கொட்டையும் யூஸ் பண்ணலாம். யாராச்சும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அந்த கொட்டையை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வெயிலில் வந்துட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். எடுத்துட்டு அது எப்படி செய்யணுங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கொட்டையை எடுத்துகிட்டு எல்லாமே வந்துட்டு இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எடுத்துட்டு சதை பகுதி மட்டும் நான் தனியாக எடுத்துகிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைக்கிறதுக்காக தேவைப்படுற தண்ணி வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணோம் இல்லையா, அந்த தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஃபஸ்ட்டு சேருங்க. கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். தேவைப்பட்ட நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு இதை பேனில் சேர்த்துட்டு லைட்டாக பபிள்ஸ் வரும்போது ஸ்வீட்காக நான் சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி ஏதாவது சேர்க்கணும்னு நினச்சிங்கனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்தாச்சு. பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் நல்லா டிஃப்ரென்ஷியேட் தெரியும். ஆஃப் லெமன் அளவுக்கு நான் பிழிஞ்சு சேர்த்துருக்கேன். ஃபைனலாக நம்ம இறக்கும்போது லெமன் ஜூஸை வந்துட்டு சேர்த்துக்கணும். இப்போ நல்லா வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நல்லா திக்னஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
நிறைய சுண்டக்காய் வந்துட்டு இருந்துச்சு. சரி, அதை நான் பறிக்க வந்துட்டேன். பெண் பிள்ளைங்களுக்கு சுதந்திரமே இல்லை. இது வரைக்குமே அப்படி தான் இருக்கோ என்னமோ தெரியல. கொஞ்சம் கூட எந்த விஷயமும் மாறவே இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ கூட ரீசண்டாக கொல்கத்தா விஷயத்த வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. டாக்டருக்கே இந்த நிலமை அப்படின்னா சாதாரண நம்மெல்லாம் என்ன நிலமை ஆகும் அப்படிங்கிறது தெரியல. நான் 12th படிக்கும்போதே இந்த விஷயம்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸ்கூல் முடிச்சுட்டு வெளில வரும்போது ரொம்ப பயமாக இருக்கும். வெளியில் வந்துட்டு பக்கத்தில் பிடிச்ச ஒரு அக்கா கிட்ட தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன் அப்பா வர வரைக்கும். அப்போ வந்துட்டு அவங்களே சொல்லுவாங்க, ஒரு 1.5 வயசு குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ரொம்ப நமக்கு ஈரக்கொலையே நடுங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் ஆகிடும். ஏன் இந்த சொசைட்டியில் இந்த மாதிரி இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எப்போ தான் இவங்கெல்லாம் மாறுவாங்க, பெண்களுக்கு சுதந்திரம் எப்போ தான் கிடைக்கும் அப்படின்றது தெரியவே இல்லை. இப்போ கூட 10 மணிக்கு மேலே நம்ம வெளியில் போகவே முடியாது, அந்த சுச்சுவேஷன் தான் போயிட்டுருக்கு. இங்கே பக்கத்தில் கூட வந்து ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். இதே போல் தொடர்ச்சியாக விஷயம் வெளியே வரும்போது நான் பவந்தி குட்டியை எப்படி நான் ஸ்கூல் அனுப்ப போகிறேன், எப்படி அவளை படிக்க வைக்க போகிறேன், எப்படி நான் ஃப்யூச்சரை அவளை கொண்டு வர போகிறேன் அப்படிங்கிறதே தெரியல. ரொம்ப பயமாக இருக்குது. எப்படியும் நாங்கள் வளர்ந்து வந்தாச்சு, படிச்சிட்டோம், ஏதோ ஒரு டிகிரியை முடித்து வெளில வந்துட்டோம். பட்டு இவங்களெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் எப்படி வளர்த்து ஒரு கண்டிஷனுக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிறது நினச்சாவே ரொம்ப பயமாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு நான் கொஞ்சம் நம்ம விஷயத்துக்கு வருவோம். காய்கறியெல்லாம் தீர்ந்து போச்சு. சூப்பர் மார்க்கெட் தான் போயிருந்தேன். என்னோடய குட்டி பாப்பாவை பார்த்துருப்பீங்க, அவங்க தான் ரெண்டாவது பாப்பா. ஜஸ்ட்டு உட்கார ட்ரை பண்ணாங்க. ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டோட பையனுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை. சரி, அவங்கள பார்த்துட்டு அப்படியே ஷாப்பிங் பண்ண போயிட்டேன். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து தீர்ந்துருந்தது. சரி, அதெல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். ஆஃபர் போயிட்டுருந்தது. மார்னிங் பார்த்திங்கன்னா இந்த ட்ராகன் ஃப்ரூட் 60 ருபீஸ்க்கு விற்றுட்ருந்தாங்க. இப்போ ஈவினிங் டைம் நான் ஷாப்பிங் பண்ண போகும்போது 44 ருபீஸ்க்கு வந்துட்டு வாங்கியிருந்தேன். எல்லாமே வந்துட்டு ஆஃபரில் போயிட்டுருந்தது. மக்காச்சோளம் ஸ்வீட் கார்ன் வந்துட்டு பார்த்திங்கன்னா 11 ருபீஸ், ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு அப்படின்றதுனால 2 வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப வந்து காலிஃப்ளவர் ஏதாவது கிரேவியாக இருக்கட்டும், குழம்பா இருக்கட்டும், இல்லை பக்கோடாவாக இருக்கட்டும், ஏதாச்சும் செஞ்சு வச்சுருவேன். வீட்டில் எப்போவுமே வந்துட்டு ஸ்டாக் இருக்கும் காலிஃப்ளவர்.
இது வந்து சொரக்காய் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும்போது 4 3 அந்த போல் வாங்கி வச்சுடுவார் ஹஸ்பண்ட். என்னென்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், வெயிட் லாஸ்க்காக பூசணி ஜூஸும் சொரக்காய் ஜூஸும் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ அடிஷ்னலாக பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் கூட ஆட் பண்ணியிருக்கேன். நெல்லிக்காய் ஜூஸ் வேறு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு வந்துட்டு நெல்லிக்காவை ஆஃப் லெமன் புழிஞ்சிட்டு சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க, இல்லைன்னா ஆல்ரெடி நல்லா புளிப்பு இருக்கும் அப்படின்றதுனால அப்படியே அரைச்சிட்டு இஞ்சி மட்டும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு அரைச்சிட்டு காலையில் வந்து எம்டி ஸ்டமக்ஸில் குடிச்சிருங்க. இப்போ ஜாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு சீட்ஸை நான் நல்லா வந்து கழுவிட்டு வெயிலில் காய வைக்கிறதுக்கு வந்துட்டேன். ஆல்ரெடி நான் வந்துட்டு ட்ராகன் ஃப்ரூட் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து சீட்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு 2 நாள் காய வச்சுட்டு தான் எடுத்து வச்சேன். அப்போவுமே அந்த பிசுபிசுப்பு தன்மை போகவே இல்லை. ட்ராகன் ஃப்ரூட்டை வந்துட்டு எனக்கு பிளான் பண்ணணும்னு ஆசை. அப்போ வந்துட்டு பாப்பா வயிற்றுல இருக்கிறதுனால என்னால் எதுவுமே செய்ய முடியல. சரி இன்றைக்கி செய்வோம் அப்படிங்கிறதுனால ஒரு 2 ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் வந்துட்டு ஒன்று மட்டும் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே வந்து நான் ஜூஸ் பண்ணியிருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் சீட்ஸ் வந்து எடுத்துகிட்டு வெயிலில் காய வச்சு இது போல் காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். 2 நாள் நல்லா காஞ்சதும் பிளான் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வந்து நிறைய பேர் வந்து செம்மண் தான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் நார்மல் மண்லேயே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வெளியில் இருக்கிற கொஞ்சம் மண் வந்துட்டு பாட்டில் ஃபில் பண்ணிவிட்டு இந்த சீட்ஸ் போட்டுட்டு ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு விளாகில் வேணால் காட்டுறேன் செடி வந்துட்டு டெவலப் ஆகி வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு நெக்ஸ்ட் விளாகில் காட்டுறேன். பவந்து குட்டியும் ஹஸ்பண்டும் வந்து வெளியில் கிளம்புறதுக்காக இருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு ஒரு காது குத்தல் ஃபங்க்ஷனு, ஸோ அதுக்காக வெளியில் கிளம்புறாங்க. ஈவினிங்கும் ஒரு ரிசப்ஷன் இருக்குது. அதனால வந்து ஜஸ்ட்டு ஒரு டீ மட்டும் போட்டு கொடுக்க சொன்னார். இன்னும் நிறைய சீட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணணும். ஒரு சில சீட்ஸ்லாம் வந்துட்டு கலெக்ட் பண்ணிட்டு தான் பிளான் பண்ணணுன்ட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். சாரி, ஃபஸ்ட்டு வந்துட்டு அதுக்கு நர்சரிக்கு போனோம். ஆனால் நர்சரியில் வந்துட்டு ஒரு சில சீட்ஸ் வந்து கிடைக்கல. நான் இருக்கிற ஏரியாவில் கிடைக்கலையோ என்னவோ தெரியல. சரி ஆர்டர் பண்ணியே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நிறைய சீட்ஸை வந்துட்டு காட்டில் போட்டு வச்சுருக்கேன். எப்போ வந்து கம்மியாகுதோ அப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு வெள்ளிக்கிழமை வந்துட்டு வரலட்சுமி விரதம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வந்துட்டு கும்பிட்றதா சொன்னாங்க. அதை எப்படி கும்பிடணும் அப்படிங்கிறத கூட ஒரு ஆடியோவாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. இதில் வந்துட்டு 2 டைப் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, இதை எப்படி பண்ணுறது அப்படின்றது ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டு சரி கும்பிடுவோமே அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு கேட்டேன். என்னோடய சுச்சுவேஷன் கும்பிட முடியல. இதில் வந்துட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பாப்பா வந்து நல்லா இருப்பாங்க, ஹஸ்பண்ட் நல்லா இருப்பாங்க, மாங்கல்யம் தோஷம்லாம் வந்து விலகும் என்னென்னமோ சொன்னா அவ. நிறைய சொன்னா. சரி, இதை எப்படி கும்பிடணும் அப்படிங்கிறத வந்து நான் கேட்டதுக்கு 2 டைப் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு நாள் மட்டும் பூஜை அந்த சாமி படம் வச்சு வெளியிலேருந்து கொண்டு வந்து கலசம்லாம் வச்சு காயின்ஸ் எல்லாம் வச்சுட்டு கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று வந்துட்டு 3 நாள் வச்சு கும்பிட்றதும் சொன்னாங்க. 2 டைப்பாக கும்பிடுவோம் நாங்கள். அதே மாதிரி நிறைய சுமங்கலியை வந்து அழைச்சி அவங்களுக்குமே வந்து கிஃப்ட்டு போல் நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. என்னால் வந்துட்டு இந்த டைமுக்கு வந்து கும்பிட முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக கும்பிடணும் அப்படின்ட்டு ஒரு பிளானில் இருக்கேன். இது கும்பிட்றதுனால நல்ல பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும், நல்ல வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ப்ரெஸ் பண்ணி அதிகமாக என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தா. சரி, நெக்ஸ்ட் இயர் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் கும்பிட்ற மாதிரி இருந்தால் எப்படி கும்பிடுவீங்க, இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் என்ன, எப்படி கும்பிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நாவல் பழத்தில் ஜாம் செஞ்சோம் இல்லையா, அந்த கொட்டையை வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணணும்னு பின்னாடி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சன்ட்ரை பண்ணதும் நல்லா வந்துட்டு மொறு மொறுன்னு காஞ்சி வந்துடும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதை பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் சலிச்சுட்டு அப்படியே நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் எம்டி ஸ்டொமச்சில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்துட்டு அப்படியே குடிச்சிட்டு வந்தோன்னா கண்டிப்பாக வந்து ப்ளட் சுகர் லெவலை வந்து நல்லாவே நமக்கு குறைச்சி கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் சுகர் பேஷண்ட் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மாமனாரோட நினைவு தினம். ஸோ வந்துட்டு பூவெல்லாம் கட்டி மாலை மாதிரி போட்டு ஃப்ரூட்ஸ் வச்சு சிம்பிளாக கும்பிட்டுட்டேன். நைட்டு வந்து டின்னருக்கு ஹஸ்பண்ட் வெளியில் போகிறாரு அப்படிங்கிறதுனால ப்ரெட்டில் வந்து ஜாம் அப்ளை பண்ணி சிம்பிளாக வந்து டின்னர் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு ஆஃப் பீஸ் மட்டும் சாம்பிளில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போயிட்டார்.
இந்த ஜாம் பார்த்திங்கன்னா 6 மந்த் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். இது போல் நம்மவே ஹெல்த்தியாக செஞ்சு வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த விளாகோட எண்டுக்கு நம்ம வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் எல்லோரும் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.